தர்றேன். நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுவோம். ஏன் இதில் அசிங்க அசிங்கமாக போடுற சூர்யா? சூர்யா அசிங்கமாக போடுறியா? யார் போடுறது? எஸ்ஸு, ஆமாம் எஸ். இது சூர்யா, இது எஸ்கேஒய். ரெண்டு ஐடி வச்சுருக்க போல தெரியுது. ரெண்டு ஐடியில லைக் போட்டு விடுவேன். லைக்கே ஏறலையே, லைக்கே ஏறல. ரெண்டு ஐடி வச்சுருக்க போல. ஃபோன் நம்பரா தரேன். சரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், சரிங்களா? எனக்கு லைக் போட்ட அனைத்து சொந்தங்களுக்கும் ஒரு அன்பான, என்ன சொல்கிறது, ஒரு அன்பான ஓடட்டும் ஓடட்டும். இன்னைக்கு நெட்டு தீர தீர ஓடட்டும். கடவுளே. ஆமா. இந்த நரம்பெல்லாம் வலிக்கும், அப்படியே தொட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ ரொம்ப இழுத்தாலும் அந்து போயிடும். ஆ எஸ்கேஒய். ஆ சரி சரி. உனக்கு என்ன தெரியுமோ அதை செஞ்சுக்கோ. எது செய்யணுமோ செஞ்சுக்கோ போ. நான் திட்ட மாட்டேன். திட்டா உனக்கு பழிச்சிரும். நான் திட்டுனா பழிச்சிரும். எல்லாரும் திட்டுனா அது வேஸ்ட்டு. நான் திட்டுனா பழிச்சிரும், பாவம்.
உன் ஐடியில் நான் நம்பர் போடுறேன். எனக்கு லைக் போட்டு கமெண்ட் போடு, வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. நான் வீடியோ போட்டோன்னே உனக்கு வரும். அப்படியே நீ என்ன செய்கிற, உன் ஐடியில் நான் வந்து கமெண்ட் போடுறேன், நம்பர் போட்டு விட்றேன். சரியா? நம்ம ரெண்டு பேரும் பேசலாம், இஷ்டம் போல் பேசலாம், கஷ்டப்பட்டு பேசலாம், சந்தோஷமாக பேசலாம், இனிக்க இனிக்க பேசலாம், வெட்டி வெட்டி திங்கலாம். ஓகேவா? இந்த பாதத்தை அமுக்கிக்கிறேன், பாதம் ரொம்ப வலிக்கிறது. பாதம் இப்படியே மஜாஜ் பண்ண மாதிரி லைவ் போட்டு விடணும். அவர் இந்த பையன் நீ காணும். இந்த அனுப்புகிறேன், நீங்கள் கமெண்ட் போடுங்க, என்னதில் கமெண்ட் போடுங்க, உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? கவலைப்படாதீங்க, நான் இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு நான் இருக்கேன், நீங்கள் கவலையப்படக்கூடாது. உங்கள் பாதம் தொட்டு கேட்குறேன், நான் இருக்கேன். பாருங்க லைவ் எத்தனை பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, டக்கு டக்குன்னு வருதுங்க லிங்க்கு. ஆத்தேடி ஆத்தா, ஐயோ. எனக்கும் எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாருன்னா என் சேனல் பெரிய லெவலுக்கு போயிருக்கும். எனக்கு நான் ஒத்தையிலே இப்படி உட்காந்து லூஸ் மாதிரி பேசினேன் என்ன செய்ய முடியும்? தனியாக இருந்தால் ஜெயிக்கவே முடியாது. பார்ப்போம், ஜெயிக்கணும்னு இருந்தால் ஜெயிக்கலாம். ஒரு வருஷத்தில் வாட்ஸ்அப் ஏறணுமாம்ல முடியுது. எனக்கு நெட்டு முடிய போகுது. சரிங்களா? எல்லாரும் போயிட்டு வாங்க, பாய். நைட்டுக்கு வாங்க 11 மணிக்கு.